விற்கக்கூடிய விற்பனையாகக்கூடிய புத்தகங்களிலேயே குறைந்த அளவில் விற்பனை ஆவை கவிதை புத்தகங்கள் தான். ஆனால் கவிதை புத்தகங்கள் குறைவாக விற்கின்றன. ஆனால் நாட்டிலே படைப்பாளிகளில் கவிஞர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். இது இரண்டும் எப்படி என்கின்ற ஒரு புரியாத புதிராகவே எனக்குள் இருந்து கொண்டே இருக்கிறது. கவிஞர்களின் தொகை அதிகமாக இருக்கிறது, ஆனால் விற்பனையாகும் கவிதை புத்தகங்களின் தொகை குறைவாகவே இருக்கிறது. ஆக அப்படிப்பட்ட நேரத்தில் கவிஞர்களையும் கவிதை புத்தகங்களையும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. இங்கே பேசிய வணக்கத்திற்குரிய தலைவர் அவர்கள் சொன்னதைப் போல இப்பொழுது நாம் மீண்டும் தமிழ் மொழியை பற்றி பேச ஆரம்பித்திருக்கிற ஒரு காலமாக இது ஆக்கப்பட்டிருக்கிறது. நான் நினைத்து பார்க்கிறேன், தமிழினுடைய வரலாறு என்பதே கவிதைகளின் வரலாறு தான். வேறு எந்த மொழிக்கும் கிடைக்காத சிறப்பு நம்முடைய தமிழ் மொழிக்கு இருக்கிறது என்றால் தமிழின் வரலாறு என்பதே தமிழ் கவிதைகளின் வரலாறு தான். நான் பல மேடைகளிலே இதை பதிவு செய்வது வழக்கம். இருந்தாலும் இங்கே இருக்கிற ஓரிரண்டு பேர் இதை கேட்டிருக்க மாட்டார்கள் என்கிற நம்பிக்கையோடு அந்த வரலாற்றை சொல்லிவிட்டு என்னுடைய உரையை தொடங்கலாம் என்றுதான் நான் கருதுகிறேன். ஏனென்றால் இத்தகைய சிறப்பு இப்பொழுது தமிழிலே கவிதை புத்தகங்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன என்று உன் கண்களுக்கு தெரிகிறது. ஆனால் தமிழின் வரலாறு ஒரு மொழியினுடைய வரலாறு என்பதை பற்றி இரண்டாயிரம் ஆண்டுகால வரலாறு நம் தமிழ் மொழிக்கு இருக்கிறது என்பதை பட்டியலிட வந்தவர்கள் அந்த இரண்டாயிரம் ஆண்டு கால வரலாறு என்ன இருக்கிறது என்று சொல்கின்ற பொழுது தமிழினுடைய நாவல் வரலாற்றை சொல்லவில்லை, தமிழின் கட்டுரை வரலாற்றை சொல்லவில்லை, தமிழின் வேற எந்த படைப்பாற்றின் வரலாறு படைப்புகளின் வரலாறையும் சொல்லாமல் கவிதைகளின் வரலாற்றை சொல்லித்தான் இது தமிழின் வரலாறு என்று குறிப்பிட்டார்கள். மறைமலை அடிகள் ஒரு பட்டியல் கொடுத்தார். ஒன்றாம் நூற்றாண்டில் தொல்காப்பியம், இரண்டாம் நூற்றாண்டில் சங்க இலக்கியங்கள், மூன்றாம் நூற்றாண்டில் திருவாசகம், நான்காம் நூற்றாண்டில் ஆசாரக்கோவை, ஐந்தாம் நூற்றாண்டில் பெருங்கதை, ஆறாம் நூற்றாண்டில் கல்லாடம், ஏழு எட்டு நூற்றாண்டுகளில் தேவார பாடல்கள், ஒன்பதாம் நூற்றாண்டில் ஆழ்வாரடிகளின் பக்தி பாசுரங்கள், பத்தாம் நூற்றாண்டில் சீவக சிந்தாமணி, பதினொன்றாம் நூற்றாண்டில் பெரிய புராணம், பனிரெண்டாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் கந்த புராணம், பிற்பகுதியில் கம்பராமாயணம், பதிமூன்றாம் நூற்றாண்டில் சிவஞான போதம், பதினான்காம் நூற்றாண்டில் தலபுராணங்கள், பதினைந்தாம் நூற்றாண்டில் வில்லிபுத்தூரார் பாரதம், பதினாறாம் நூற்றாண்டில் திருவிளையாடற் புராணம், பதினேழாம் நூற்றாண்டில் தேம்பாவணி சீரா புராணம், பதினெட்டாம் நூற்றாண்டில் தாயுமானவர் பாடல்கள், பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வள்ளலார் பாடல்கள், இருபதாம் நூற்றாண்டில் மகாகவி பாரதி பாடல்கள் என்று இருபது நூற்றாண்டு வரலாறு என் தமிழுக்கு இருக்கிறது என்று சொன்னவர்கள் அந்த இருபது நூற்றாண்டு வரலாறாக கவிதைகளைத்தான் சுட்டி காட்டியிருக்கிறார்கள். அதனால்தான் எந்த படைப்பாளிக்கும் இல்லாத மரியாதையை இந்த உலகம் கவிஞர்களுக்கு தருகிறது. அன்பானவர்களே, நீங்கள் நினைத்து பாருங்கள், ஒரு மருத்துவர் தன்னுடைய மகனை மகனை மருத்துவராக்க முடியும். ஒரு பொறியாளர் தன்னுடைய மகனை பொறியாளராக்க முடியும். ஒரு முதலமைச்சர் தன்னுடைய மகனை முதலமைச்சராக்க முடியும். எந்த தந்தையும் தன் மகனை எதுவும் ஆக்கலாம். ஆனால் ஒரு கவிஞர் தான் நினைத்தாலும் தன் மகனை கவிஞராக்க முடியாது. பாடலாசிரியராக்கலாம், அது வேறு. ஆனால் ஒரு கவிஞர் தன் மகனை கவிஞராக்க முடியாது. அதுதான் வரலாறு. அதுதான் கவிஞர்களுக்கு இருக்க சிறப்பான இடம். அந்த இடத்திலே இன்று இரண்டு கவிஞர்கள் இங்கே கண்விழித்திருக்கிறார்கள். அதற்காக அவர்கள் இன்றுதான் கண்விழிக்கிறார்கள் என்று நான் சொல்லவில்லை. வணக்கத்திற்குரிய ஐயா விசாக பெருமாள் அவர்களும் சரி, இன்னொரு அற்புதமான புத்தகத்தை தந்திருக்கிற ஐயா ராக்கோஸ் அவர்களும் சரி, பல புத்தகங்களை இதற்கு முன்பு தந்திருக்கிறார்கள். ஆனால் இன்று புதிதாக நமக்கு தந்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. கவி நீங்கள் படைப்புகளை பார்த்தால், நானும் படைப்பாளிகளை பார்க்கிறேன், கவிஞர்கள் மட்டும்தான் காலம் காலமாக அந்த ஞான செருக்குகளோடு இருந்திருக்கிறார்கள். கவிஞர்கள் மட்டும்தான் அப்படி இருந்திருக்கிறார்கள். மகாகவி பாரதி சொன்னான் அல்லவா, புவி அனைத்தும் போற்றுகின்ற வான் புகழ் படைத்த தமிழ் மொழியை புகழிலேற்றும் கவியரசர் தமிழ்நாட்டுக்கு இல்லை எனும் வசை என்னால் கழிந்ததன்றே என்று சொன்னார். தமிழ்நாட்டுக்கு கவியரசர் இல்லை என்கிற பழி என்னால் தான் போனது என்று பாரதி சொன்னார். ஓமை கவிஞர் சுரதா சொல்லுவார், சந்தனப்பூ பைந்தளையை தேனில் தோய்த்து தன் குட்டியிடம் கொடுத்து தின்னச் சொல்லும் முதிரமலை வேந்தே கேட்பீர், அந்தி நிலா பிறைக்கொம்பு ஆனை கூட்டம் அலைகின்ற முதிரமலை வேந்தே கேட்பீர், சொந்த அறிவோடு எதையும் சொல்வதுதான் என் வழக்கம், செந்தமிழின் ஆண் வடிவம் என்றே என்னை செருக்கோடு நான் சொல்லிக் கொள்ளுகின்றேன். சுரதா. கவியரசர் கண்ணதாசன் சொல்லுவார், காவியத்தாயின் இளைய மகன், காதல் பெண்களின் பெருந்தலைவன், பாமர ஜாதியில் தனி மனிதன், படைப்பதனால் என் பேர் இறைவன், மானிட இனத்தை ஆட்டி வைப்பேன், அவர் மாண்டு விட்டால் அதை பாடி வைப்பேன், நான் நிரந்தரமானவன் அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை. கண்ணதாசன். கவி பேரரசு வைரமுத்து சொல்லுவார், அந்தியிலே பூப்பதெல்லாம் அல்லிப்பூவா, ஆழியிலே கிடைப்பதெல்லாம் அழகு முத்தா, சந்தையிலே விற்பதெல்லாம் தேனை போல தனி இனிப்பை தருகின்ற சரக்கா, இல்லை சந்தியிலே தவித்த தமிழ் மொழியை சரஞ்சலமாய் தொடுத்திங்கே தமிழை காத்த செந்தமிழன் பாரதி பாரதியைப் போல பாவலன் யார் என்னை விட்டால் என்பார் வைரமுத்து. இவர்கள் இப்படி கவிதையிலே சொன்னதை கவிஞர் நா காமராசன் இரண்டு வரிகளில் சொல்லுவார். தமிழ் இலக்கியத்தில் என் பெயர் இடம்பெற வேண்டும் என்பதற்காக நான் எழுதுவதில்லை. தமிழ் இலக்கியத்தில் என் பெயர் இடம்பெற வேண்டும் என்பதற்காக நான் எழுதுவதில்லை. உலக இலக்கியத்தில் தமிழின் பெயர் இடம்பெற வேண்டும் என்பதற்காகவே நான் எழுதுகிறேன்.
நா. காமராஜ். ஆக இப்படிப்பட்ட ஞான செருக்கு நான் கவிஞர்களிடத்தில் தான் பார்க்கிறேன். அப்படிப்பட்ட கவிஞர்களாக இந்த மேடையிலே இன்று இருவர் நமக்கு மறுபடியும் கிடைத்திருக்கிறார்கள். நினைத்து பாருங்கள், கவிஞர்களுக்கு அந்த ஞான செருக்கு இருப்பதற்கு காரணம் அவர்கள் தமிழாகவே மாறிவிடுவதுதான், மொழியாகவே மாறிவிடுவதுதான். தான் பெற்ற பிள்ளையை ஏன் பெற்றோம் என்றுதான் தாய் என்று மாண்டு போனாள். கண்ணதாசன் சொன்னான், தான் பெற்ற பிள்ளையை ஏன் பெற்றோம் என்றுதான் தாய் என்று மாண்டு போனாள், தந்தையும் இப்பிள்ளை உருப்படாதென்றுதான் தணலிலே வெந்து போனான். ஊன் பெற்ற யானுமே உயிர் கொள்ள வைத்தவன் உயரத்தில் ஒளிந்து கொண்டான், உதிரத்தில் என்றென்றும் தமிழன்னை மட்டுமே உறவாக வந்து நின்றாள். அப்படி நம்பினார்கள் கவிஞர்கள். தான் தான் தமிழ் என்று நினைத்துக் கொண்டார்கள். என் ஞானத்தந்தை காவிய கவிஞர் வாலி சொல்லுவார், தாய்க்குள் இருந்து புறப்பட்டேன், தாய் தந்தையர் நோய்க்குள் விழுந்து போனார்கள், நொடித்து போய் நானிலத்தார் வாய்க்குள் விழுந்து புறப்பட்டேன், நான் வருந்துங்கால் வந்து இந்த நாய்க்குள் புகுந்து நலம் செய்தாய் நான் வணங்கும் கந்தவேளே என்று பாடினார். ஆக தமிழ் தாங்கள் தான், தங்களுக்கு தமிழ் மட்டுமே சொந்தம் என்று படைப்பாளிகளிலே கவிஞர்கள் நம்பியதால் தான் கவிஞர்களை இந்த உலகம் கொண்டாடி கொண்டே இருக்கிறது. அப்படி ஒரு மருத்துவர் நமக்கு கவிஞராக கிடைத்து இன்று நமக்கு தந்திருக்கிறார் ஒரு புத்தகத்தை. இந்த புத்தகத்திலே மொத்தம் எழுபத்தைந்து கவிதைகள் இருக்கின்றன. அத்துணை கவிதைகளையும் நான் சொல்லுவதென்றால் இந்த நிகழ்ச்சி முடிவதற்கு இன்னும் ஒரு வருடம் நீங்கள் அனைவரும் நாம் இங்கே தங்கியிருக்க வேண்டும். அந்த அளவிற்கு கவிதையினுடைய செழுமையும் வளமையும் இருக்கின்றன. நான் ஒரு இரண்டு மூன்று கவிதைகளை மட்டும் சொல்லலாம் இருக்கிறேன். பொதுவாக நீங்கள் நினைத்து பாருங்கள், தெரிந்த செய்தியை தெரியாத கோணத்தில் சொல்கிற கவிதை ஜெயிக்கும். அதுதான் வெற்றி பெறுகிற கவிதையின் இலக்கணம் என்று நான் வைத்துக் கொள்வேன். ஒரு செய்தி உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும், ஆனால் அந்த கவிதை அதை வேறொரு கோணத்தில் உங்களுக்கு சொல்ல வேண்டும். இப்ப புகைப்படம் எடுக்கிறோம், எல்லா போட்டோலையுமா நம்ம அழகா இருக்கிறோம். சில போட்டோ பார்க்கும்போது நமக்கே சந்தேகமா இருக்கு, இது உண்மையிலே நம்மளா நம்ம தானான்னு. ஆனால் அவ்வளவு அழகா இருப்போம் அந்த போட்டோல. ஆங்கிள் கவிதையும் அப்படித்தான். நீங்கள் எந்த கோணத்தில் சொல்கிறீர்களோ அதில் அந்த கவிதை அழகாகும். தெற்கே இருக்கிற சிலை, வள்ளுவர் சிலை நூத்தி முப்பத்தி மூன்று அடி உயரம். வள்ளுவர் சிலை உயரம் என்று சொல்ல வேண்டும் கவிதையிலே. ஆனால் உயரம் என்கிற வார்த்தையே வரக்கூடாது. ஆனால் சொன்ன மாத்திரத்தில் அது உயரம் என்று தெரிய வேண்டும். அதை ரசிக்க வேண்டும் என்றால் கன்னியாகுமரியிலே இருக்கிற வள்ளுவர் சிலை உயரமான சிலை. இன்னும் சொல்ல போனால் உலகத்திலேயே ஒரு எழுத்தாளருக்கு இருக்க உயரமான சிலை அந்த சிலை தான். ஒரு எழுத்தாளருக்கு உலகத்திலே இருக்கிற சிலை அந்த சிலை தான். அதை கவிதையிலே சொல்ல வேண்டும். காவிய கவிஞர் வாலி, என் ஞான தந்தை வாலி ஒருமுறை சொன்னார். அன்று முத்தமிழறிஞர் கலைஞரை பார்த்து சொன்னார், தலைவா, எனக்கு தெரிந்து எல்லோரும் காகம் உட்காரத்தான் சிலை வைத்திருக்கிறார்கள், நீ ஒருவன் தான் மேகம் உட்கார சிலை வைத்திருக்கிறாய்.
சொன்ன அதாவது எங்கேயுமே உயரம் என்கிற வார்த்தை வரவில்லை. ஆக தெரிந்த செய்தியை தெரியாத கோணத்தில் சொல்கிற கவிதை ஜெயிக்கும். கவிப்பேரரசு வைரமுத்து காந்தி வள்ளலார் விழாவிலே ஒரு முறை பாடினார், இந்த மனிதாத்மாக்களை பார் மகாத்மா, இந்த மனிதாத்மாக்களை பார் மகாத்மா, உன்னையே உருக்கி நீ ஒரு சுதந்திர மோதிரம் செய்து கொடுத்தாய். அணியும் போதுதான் அறிந்து கொண்டார்கள் இவர்கள் விரல்களே இல்லாத தொழுநோயாளிகள் சுதந்திரத்தை பற்றி. அப்படி தெரிந்த செய்தியை தெரியாத கோணத்தில் ஒரு சொல்கிற ஒரு கவிதை பார்க்கிறேன். மதுவை பற்றி ஒரு கவிதை. தினசரி இந்த வார்த்தையை நானும் கேள்விப்படுகிறேன் கேள்விப்படுகிறேன் அவ்வளவுதான். மது என்கிற வார்த்தையை நம்முடைய மருத்துவர் ஐயா கவிஞர் அதை எப்படி சொல்கிறார் பாருங்கள். மகிழ்ச்சியில் ஆரம்பித்து துன்பத்தில் முடிவதால் அது மதுவான். மா து மகிழ்ச்சியில் ஆரம்பித்து துன்பத்தில் முடிவதால் அது மது. அடுத்தது பாருங்க, மயக்கத்தில் ஆரம்பித்து, டாக்டர்கிட்ட தான் கேட்டு தெரியணும், மயக்கத்தில் ஆரம்பித்து துக்கத்தில் முடிவதால் அது மது. அடுத்தால சொல்றார் பாருங்க, மதி மயங்கி குடிப்பதால் விதி முடிந்து போகுது. மதி மயங்கி குடிப்பதால் விதி முடிந்து போகுது. மாலை ஆரம்பிச்சு தூள முடியுதான், அதனாலதான் அதுக்கு பேரு மதுவான். இது டாஸ்மார்க் முன்னாலே எழுதி போட்டுடலாம் போலுக்கு தமிழ்நாடு முழுக்க. ஒரு கவிஞனுடைய பார்வை அதுதாங்க. ஒரு எப்பொழுதுமே அந்த பார்வையை பொறுத்து, நான் பார்வை என்றவுடன் ஒரு செய்தியை நான் பதிவு செய்வது வழக்கம் நிறைய கூட்டங்களிலே. ஒரு எல்லோருக்கும் தெரிந்த செய்தியாக கூட இருக்கலாம். ராமன் தேடிய சீதை என்கிற படத்திலே நான் ஒரு பாடல் எழுதியிருப்பேன், என்ன புள்ள செஞ்ச பாவிப்பையா நெஞ்ச என்று ஒரு பாடல். ஒரு நாள் காவிய கவிஞர் வாலி எனக்கு தொலைபேசினார். அதாவது எப்பொழுதுமே எப்பொழுதுமே நம்மை விடவும் நம் மூத்தவர்கள், அவர்கள் படித்திருந்தாலும் சரி படிக்காவிட்டாலும் அவர்கள் உண்மையிலேயே அறிவாளிகள் என்பதிலே இரண்டாவது கருத்தே கிடையாது. நான் கூட கவிதையிலே சொல்வதுண்டு, பள்ளிக்கூடங்களுக்கு போகிறவர்கள் பாட புத்தகங்களோடு இருக்கிறார்கள், பள்ளிக்கூடங்களுக்கே போகாதவர்களும் பாட புத்தகங்களுக்குள் இருக்கிறார்கள். அதான் உண்மை, அதுதான் உண்மை. அந்த இசை வெளியீட்டு விழா அன்று நான் அதில் ஒரு இரண்டு வரி எழுதியிருப்பேன், தெக்க வச்ச வள்ளுவனா ஒத்தையில நிற்க வச்சேன்னு. அது அந்த பாடலுடைய இசை வெளியீட்டு விழா அன்று இயக்குனர் கருப்பழனியப்பன் இந்த வரிகளை ரொம்ப பாராட்டி பேசினார். எல்லோரும் பாராட்டினார்கள். ஒரு நாள் காவிய கவிஞர் வாலி எனக்கு ஃபோனில் வந்தார். எங்கேயா இருக்க? வீட்டில் இருக்கையா? ஏன் ராமன் தேடிய சீதை பாட்டை கேட்டேன், நல்லா இருக்கியா? அது என்னையா பாட்டுக்கு சுச்சுவேஷன்னாரு. ஐயா படத்தில் வந்து நிதின் சித்தியா ஒரு திருடன், ஒரு வீட்டுக்கு திருட போகிறான். அங்கே ஒரு அழகான பொண்ணை பார்க்குறான், அவளை காதலிக்கிறான். அவள் சொன்னதுனால திருடனை விட்டுட்டு ஆட்டோ ஓட்டி பிழைக்கிறான். அதான் என் சுச்சுவேஷன். ஓஹோ, நீ என்னையா பல்லவி எழுதுனேன்னு கேட்டார். என்ன புள்ள செஞ்ச பாவி பையா நெஞ்ச, பாக்கையில சொக்க வச்ச, பறக்கத்தான் ரெக்க வச்ச, திக்க வச்ச, திணற வச்ச, திசையத்தான் உணர வச்ச, தெக்க வச்ச வள்ளுவனா ஒத்தையில நிக்க வச்ச அப்படின்னு எழுதுனையான்னு. நல்லா இருக்கியா, ஏன் அந்த இடத்துல வள்ளுவனை கொண்டு வந்து போட்டேன்னு கேட்டார். ஐயா, படத்தினுடைய கதை கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடக்குது. அதனால கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற ஏதேனும் ரெண்டு விஷயம், ஒன்று பல்லவிலையும் வேணும் சரணத்திலையும் வேணும்னு வித்யாசாகர் சொன்னார். அதனால சரணத்தில் வந்து ஒன்றை பார்த்த வேளை என் உடம்பு செங்க சூள, திற்பரப்பு அருவியா நீயே வந்தாயே அப்படின்னு திற்பரப்பு அருவியை போட்டேன். பல்லவியில வந்து வள்ளுவனை தனியாக நிற்கிற மாதிரி நீயே என்னை வாழ்க்கையில தனியாக நிறுத்துறியே அப்படின்னு அந்த காதலியை கேட்குற மாதிரி எழுதினையான்னு. பிரமாதம் ஐயா, இது வரைக்கும் காதலில் தோத்துருக்கவனை தனி மரம் தான் சொல்லியிருக்கோம், நீ எழுதியிருக்கிற, ஆனால் ஒரு விஷயத்தை மறந்துட்டியேன்னாரு. என்னையான்னு, வள்ளுவன் தனியா நின்னா கூட குமரியில தானையா நிற்கிறான்னாரு. அது எப்படியா தனியா நிற்கிறான்னு அர்த்தமா? நிற்கிறதே குமரி தானே. அதாவது பாருங்க, உலகத்திலேயே அதிக பத்தாயிரம் பாடல்களுக்கு மேல் எழுதி வந்தால் அந்த பார்வை. ஆக அப்ப ஒவ்வொருடைய பார்வை. இப்ப மதுவை எத்தனையோ நாட்கள் பார்க்கிறோம் பார்க்கிறோம் மறுபடியும் சொல்கிறேன் பார்க்கிறோம். ஆனால் நாம் யாருக்குமே பார்க்காத பார்வையை மருத்துவர் பார்க்கிறார். அதுதான் ஒரு கவிஞனுடைய வெற்றி. அடுத்து பாருங்கள் ஒரு கவிதை. அதாவது உண்மையிலே தலைவர்களை பாடுவது சுகம், தலைவர்களை கவிதைகளில் பாடுவது சுகம். அதிலும் எந்த கவிஞனாக இருந்தாலும் பெருந்தலைவர் காமராஜரை பாடாத கவிஞர்களே கிடையாது. இப்படிப்பட்ட மனிதர். ஒரு முறை காளிமுத்து அவர்கள் பேசினார்கள். அவருடைய நூற்றாண்டு விழா. அப்போ தமிழகத்தின் தலை சிறந்த பேச்சாளர் ஒருவராக அந்த காளிமுத்து அவர்கள் பேசினார்கள். இன்னும் என் நினைவிலே இருக்கிறவர் சொன்னார், ஒரு மனிதன் வாழ்க்கையிலே ஜெயிக்க வேண்டும் என்றால் மூன்று பேரில் ஒருவருடைய அருள் வேண்டும். ஒன்று, அவனுக்கு சரஸ்வதியின் அருள் இருக்க வேண்டும். நம்ம ஐயா சிவனருள் அவர்கள் மாதிரி படிச்சிருக்கணும், சரஸ்வதியின் அருள் இருக்கணும். இல்லை என்றால் அவனுக்கு லட்சுமியின் அருள் இருக்க வேண்டும். ஐயா துணைவேந்தர் மாதிரி பணம் நிறைய இருக்கணும். இல்லைன்னா மன்மதனுடைய அருள் வேணும், ஆள் அழகா இருக்கணும், நம்ம அண்ணன் பிரகாசம் மாதிரி. இந்த மூன்று பேரில் ஒருவருடைய அருள் வேணும். அவர் சொன்னார், ஆனால் லட்சுமியினுடைய அருளும் இல்லாமல், சரஸ்வதியின் அருளும் இல்லாமல், மன்மதனின் அருளும் அருளும் இல்லாமல் இந்த மண்ணிலே ஜெயித்த ஒரே தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் என்று பேசினார். ஒரு மனிதன் காரணம் பேசிவிட்டு, காரணம் அவருடைய இதயம். இந்த மக்களுக்கு பாடுபட வேண்டும் என்று பெருந்தலைவர் காமராஜர் எப்பொழுதும் நினைத்துக் கொண்டிருந்தாரே, அந்த இதயம்தான் காரணம். அதனால்தான் அவரை எல்லோரும் பாடினார்கள். கண்ணதாசன் பாடினார், தன் தங்கமே தன்பொதிகை சாரலே தன்னிலவே சிங்கமே என்று அழைத்து சீராட்டும் தாய் தவிர சொந்தம் ஒன்று ஏதுமில்லை. துணை இருக்க மங்கை இல்லை, தூயமணி மண்டபங்கள் தோட்டங்கள் ஏதுமில்லை, ஆண்டி கையில் ஓடி இருக்கும் அதுவும் உனக்கு இல்லையே. அவர் பாடினார். காவிய கவிஞர் வாலி பாடுவார். சாஸ்திரி வரவும் இந்திரா வரவும் சந்தர்ப்பம் தந்தவன் ஒரு மேஸ்திரி போல மெல்ல ஒதுங்கி பாரத நாட்டை பார்வையிட்டான். நாஸ்திகர் கூட நயந்து போற்றும் நல்ல மானுடன் நாணயம் மிக்கவன். ஆஸ்திகள் எதுவும் அவனிடம் இல்லை, தன் அஸ்தியை மட்டுமே வைத்து போனான். ஆண்டி கையில் ஓடிருக்கும் அதுவும் உனக்கு இல்லையே, ஆஸ்திகள் எதுவும் அவனிடம் இல்லை, தன் அஸ்தியை மட்டுமே வைத்து போனான். அந்த பெருந்தலைவரை இவர் பாடுகிறார். அதாவது இதில் என்ன ஆச்சரியம் என்றால், பெருந்தலைவருடைய ஒவ்வொரு பட்டத்தையும் எடுத்துக்கொண்டு அது இப்படி இப்படி என்று அற்புதமாக வர்ணித்துக் கொண்டே போகிறார். மூன்று பிரதமர்களுக்கு மகுடம் சூடி மகுடம் சூட்டிய ராஜகுரு வசிஷ்டன் நீ, அதனால் தான் இந்திய நாட்டின் கிங் மேக்கர் ஆனாய். பாரிஸ்டர் பட்டம் பெற்ற நேருவுக்கே அரசியல் பாடம் சொன்ன விருது பெற்ற குமரன் நீ, அதனால் தான் பாரோர் புகழ்கின்ற படிக்காத மேதையானாய். அந்த ஒரு அப்படியே அந்த பட்டியல் எதனால் நீ ஏ ஆனாய். இது படிக்கிற ஒரு குழந்தைகளுக்கு இது பள்ளியிலே பாடமாய் வைக்கப்படுகின்ற அளவிற்கு ஒரு உயர்ந்த கவிதை. அந்த குழந்தைகளுக்கு இதனால் தான் பெருந்தலைவருக்கு இப்படி ஒரு பெயர். நான் கூட கவிதையிலே சொல்லுவேன், எத்தனையோ பேர்கள் இவரால் தான் எழுத படிக்க போகிறார்கள் என்பதால் தான், எத்தனையோ பேர்கள் இவரால் தான் எழுத படிக்க போகிறார்கள் என்பதால் தான் கர்ப்பப்பையே இவருக்கு கரும்பலகை நிறமடித்தது, கர்ப்பப்பையே இவருக்கு கரும்பலகை நிறமடித்தது என்று. இதுதான் ஒரு கவிஞர்கள் ஒவ்வொன்றை பார்க்கிறோம், மற்றவர்கள் பார்க்கிற பார்வைக்கும் வித்தியாசம் இருக்க வேண்டும் என்று இதில் ஒவ்வொரு கவிதையிலும் அவர் நிரூபித்திருக்கிறார். அடுத்து இன்னொரு கவிதை, அதாவது இலையுதிர் காலம் என்று ஒரு கவிதை. இலையுதிர் காலம் என்று ஒரு கவிதை நாம் எல்லோரும் தான் பார்க்கிறோம். மரங்கள் இலைகளை உதிர்ப்பதை எல்லோரும் பார்க்கிறோம். ஆனால் இந்த மருத்துவருடைய பார்வையை பாருங்கள். சருகு சொற்களை சருகு சொற்களை உச்சரிக்கிறது மரம். மரம் சருகு சொற்களை உச்சரிக்கிறது. சரு கீழே விழுகிறது, அது சொல்லை உச்சரிக்கிறதாம். அனுபவ கவிதைகளை தரையில் எழுதுகிறது சருகு. அனுபவ கவிதைகளை தரையில் எழுதுகிறது சருகு. மலரை பாடுகிற கவிஞர்கள், ஆனால் இவர் சருகை கூட பாடுகிற உயர்ந்த கவிஞராக நம் முன்னால் இருக்கிறார். அதுதான், அதாவது உண்மையில் அவர் மருத்துவர் வேறு, நம்ம எளிதாக நம் இதயத்தை தொட்டு விடுகிறார். ஏத்தால வந்து புகழ்பெற்ற இதய மருத்துவர் ஐயா மகுடமுனி அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார். இவர் மருத்துவர் என்பதால் எளிதாக நம் இதயத்தை தொட்டு விடுகிறார் கவிதைகளின் மூலம். அதுதான். ஆக இந்த புத்தகத்திலே எழுபத்தைந்து கவிதைகள் இருக்கின்றன. ஒவ்வொரும் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் அற்புதமான கவிதை. அதிலும் ஒரு நகைச்சுவையா ஒரு கவிதை பாருங்க, அறுபத்தி ஒன்பது. நான் ஒரு ஐந்து நிமிடத்திலே முடித்து விடுகிறேன், ஏனென்றால் கீழே இருக்கிற கவிஞர்கள் எல்லாம் கோப பார்வை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்து ஒரு கவிதை பாருங்க, காக்க வைக்கும் காப்பின்னு ஒரு கவிதை.
இது பெண் பார்க்க செல்கிற அனுபவம் எல்லா ஆண்களுக்கும் இருக்கும். அவர் எழுதுகிறார் பாருங்கள். பெண் வந்து கொடுத்த காப்பியை எடுத்துக்கொண்ட மாப்பிள்ளை, பெண் வந்து கொடுத்த காஃபியை எடுத்துக்கொண்ட மாப்பிள்ளை பெண்ணின் பிம்பத்தை தன் மனதில் காப்பி எடுத்துக்கொண்டார். பெண்ணின் பிம்பத்தை தன் மனதில் காப்பி எடுத்துக்கொண்டார். பெண் வீட்டார் காத்திருக்கிறார்கள், பெண் வீட்டார் காத்திருக்கிறார்கள், எடுத்த காப்பி பாசிட்டிவா நெகட்டிவா என்று. அவங்க வீட்டில் வந்திருப்பாங்க, காப்பி எடுத்து வச்சிருப்பார். உண்மையிலேயே பாருங்க, அதாவது ஒரு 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 பரபரப்பான பணிகளுக்கு இடையிலும் பரபரப்பான பணிகளுக்கு இடையிலும் இவ்வளவு அழகான கவிதைகளை அவரால் தான் தர முடியும். எப்பொழுதுமே எங்களை மேடை ஏற்றி விடுகிறவர் அவர்தான். வாணியம்பாடியில் பல ஆண்டுகளாக எங்களை மேடை ஏற்றி விடுகிறவர் அவர். அவர் சொல்ல சொல்லத்தான் நாங்கள் மேடைக்கு வந்து கொண்டிருப்போம். உண்மையிலேயே அவரே இன்று உயர்ந்த மேடையில் நின்று கொண்டிருப்பதைப் போல இந்த புத்தகம் எனக்கு சொல்லுகிறது. அதுதான் உண்மை. ஆக இந்த புத்தகத்தை நீங்கள் அவசியம் வாங்கி படிக்க வேண்டும். நிறைய புத்தக நிறைய கவிதைகள் இருக்கின்றன, நேரம்தான் இல்லை சொல்வதற்கு. அடுத்து ராக்கு அவர்கள் நீங்களே சொல்லுங்க என்று ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கிறார். உயர்ந்த கவிஞர். என்ன ஒரு சிக்கல் என்றால், எனக்கு இன்றுதான் இந்த புத்தகம் மதிய நேரத்திலே தான் கைக்கு தரப்பட்டது. அதனால் இந்த புத்தகத்தை முழுமையாக படிக்கக்கூடிய வாய்ப்பை நான் பெறவில்லை. ஆனால் என்ன என்றால், இந்த கவிதைகள் இது புது கவிதையாகவும் அல்லாமல் மரபு கவிதையாகவும் அல்லாமல் ஒரு புது மரபு கவிதை மாதிரி இவர் கவிதைகளை அற்புதமாக எழுதியிருக்கிறார். ஒரு புதிய வடிவத்திலே ராக்கு அவர்கள் அற்புதமான கவிதைகளை எழுதியிருக்கிறார். தன்னுடைய அனுபவங்களை நிறைய அந்த கவிதைகளிலே அவர் சொல்லியிருக்கிறார். அதுதான் உண்மை. ஏனென்றால் அனுபவங்களை சொல்லக்கூடிய கவிதைகள் எப்பொழுதுமே தோற்று போகாது, எப்பொழுதுமே தோற்று போகாது. கவியரசர் கண்ணதாசனுடைய கவிதைகள் காலம் கடந்து நிற்பதற்கும் காரணம் தன்னுடைய அனுபவங்களை எல்லாம் அவன் கவிதைகளிலே பதிவு செய்ததுதான் காரணம். அப்படி அனுபவங்களுடைய கவிதை தொகுப்பாக இந்த கவிதை தொகுப்பு இருக்கிறது. ஆக இந்த கவிதை தொகு இரண்டு கவிதை தொகுப்புகளையும் நீங்கள் வாங்கி வாசிக்க வேண்டும் என்று சொல்லி எனக்கு இந்த கவிதை நூலை வெளியிடுவதற்கும் உங்கள் மத்தியிலே ஒரு சில நிமிடங்கள் உரையாற்றுவதற்கும் வாய்ப்பு தந்தமைக்காக மீண்டும் மீண்டும் நான் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இரண்டு நூல்களை அருமையாக வெளியிட்டு மிக அருமையாக அறிமுக உரை ஆற்றிய ஐயா அவர்களுக்கு முத்தமிழ் மன்றத்தின் சார்பாக நன்றிகள் பல. தொடர்ந்து முத்தமிழ் மன்றம் நடத்திய பல்வகையான போட்டிகளில் பங்கு பெற்று வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்கும் நிகழ்வு இனிதே தொடங்கவிருக்கிறது. மாணவர்கள் பரிசு பெற வந்திருப்பவர்களை பாராட்டி அவர்களுக்கு மேலும் ஊக்கமளிக்க பாராட்டர் பாராட்டுரை வழங்க வருகை புரிந்திருக்கும் வேலூர் விஐடி பல்கலைக்கழக துணைத் தலைவர் திரு கோவி செல்வம் ஐயா அவர்களை பாராட்டுரை வழங்க அன்புடன் அழைக்கின்றோம். ஐயா அவர்களை பற்றிய நேரம் கருதிய மிக சிறு குறிப்பு. விஐடி வேந்தரின் அன்பு புதல்வர், மிக நல்ல மனிதர்.
திருப்பத்தூர் மாவட்டத்தின் முதல் ஆட்சித்தலைவர் திரு சிவன் அருள் ஐஏஎஸ் மற்றும் தமிழ் சான்றோர்கள் பெரியோர் அனைவருக்கும் மாலை வணக்கம். யாமறிந்த மொழிகளில் தமிழ் மொழி போல் இனிது காணும் என்றார் பாரதி. ஒரு மொழிக்காக மாண்டவர் வரலாறு தமிழருக்கு மட்டும்தான் உண்டு, வேற எந்த மொழிக்கும் இல்லை. நான் கடைசி வரை சாகும் வரை தமிழில் படிக்க வேண்டும். என் சாம்பலும் தமிழ் மணம் வீச வேண்டும். என் பாடை சுற்றுமோதும் தமிழ் ஓசை கேட்க வேண்டும் என்றார் கவிஞர் சச்சிதானந்தம். தமிழ் எங்கே சென்று கொண்டிருக்கின்றது? வாணியம்பாடியில் தான் தமிழ் இருக்கின்றது. ஏனென்றால் முப்பத்தோரு ஆண்டுகள் சிறப்பாக செயல்பட்டு முப்பத்தி ரெண்டாம் ஆண்டுகள் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழிற்கு இன்னொரு சிறப்பு உண்டு. வெளிநாட்டவர்கள் ஒரு நாட்டிற்கு மதத்தை பரப்ப வந்தவர்களை தமிழ் அறிஞராக மாற்றிய மொழி தமிழ் மொழி தான். உலகத்திலே எந்த மொழியும் கிடையாது. உதாரணம் சொன்னால் கால்டுவெல் அயர்நாட்டில் வந்தவர் தமிழ் அறிஞராக மாறினார். You are Pope வந்தார், கனடாவில் வந்து தமிழ் அறிஞராக மாறினார். எல்லாத்தோட முக்கியம் வீரமாமுனிவர் என்று தன் பேரையே மாற்றிக்கொண்ட கான்ஸ்டன்டைன் இருக்கின்றார். திருக்குறளை ஆங்கிலத்தில் பெயர்த்தவர். வேற எந்த மொழிக்கும் இந்த சிறப்பு இல்லை, இந்த ஈர்ப்பு எந்த மொழிக்கும் இல்லை. நிறைய குறள்கள் இருந்தாலும் நிறைய புத்தகங்கள் இருந்தாலும் திருக்குறளுக்கு இணையாந்து எதுவும் கிடையாது. கடவுள் மனிதனுக்கு சொன்னது கீதை, மனிதன் கடவுளுக்கு சொன்னது திருவாசகம், மனிதன் மனிதனுக்கு சொன்னது திருக்குறள். ஏனென்றால் ஒரு ஒரு மதத்துக்கு ஒரு ஒரு புத்தகம் உண்டு. இந்துக்களுக்கு பகவத்கீதையை வழிபடுகின்ற படிக்கின்றோம், இஸ்லாமியருக்கு குரானை வழி படிக்கின்றோம், கிறிஸ்தவர்களுக்கு பைபிளை படிக்கின்றோம். இது மூன்றும் சேர்ந்தால் ஒரு புத்தகம் என்றால் அது திருக்குறள் தான். ஏனென்றால் மகாத்மா காந்தி அவர்களுக்கு ரஷ்ய எழுத்தாளர் லியோ சாய் ஒரு தடவை கடிதம் எழுதுகின்றார். அதில் அவர் பேச எழுதும்போது, நான் ஜெர்மன் மொழியில் திருக்குறளை படித்தேன், நீங்கள் திருக்குறளை படிக்க வேண்டும், திருக்குறளை படிக்க வேண்டும். அப்பதான் மகாத்மா காந்திக்கு திருக்குறள் புத்தகமே தெரிகின்றது. அதற்கப்புறம் தான் மகாத்மா காந்தி சொன்னார், அடுத்த பிறவி என்று இருந்தால் நான் தமிழனாக பிறந்து தமிழில் திருக்குறளை படிக்க வேண்டும் என்று. அப்படி சிறப்பு வாய்ந்த நம்முடைய மொழி காக்கப்பட வேண்டும், அடுத்த தலைமுறைக்கு செல்ல வேண்டும். அதற்கு இது போன்ற சங்கங்கள் கூட்டங்கள் வர வேண்டும். இன்றைய தலைமுறை கூட்டத்துக்கு வர வேண்டும், அதுதான் முக்கியம். அறுபது வயது கடந்தவர்கள், ஐம்பது வயது கடந்தவர்கள் தான் நிறைய இருக்கின்றீர்கள். இருபது வயதிலிருந்து முப்பது வயது வரவர்கள் வர வேண்டும். திரு பிரகாசமும் வந்தவனும் கூறினேன், நீங்கள் நிறைய இளைஞர்களை சேர்த்துக்கொள்ள நிறைய பட்டாளம் வைத்து உள்ளார். இன்னும் இருபது வருஷம் கழிச்சு, நீங்கள் வழக்கமாக இருபத்தஞ்சு வருஷம் ஒரு தலைமுறைன்னு சொல்லுவாங்க, இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு தலைமுறை முடித்து விட்டார்கள். த கூட்டங்கள் நடத்தி அடுத்த தலைமுறைக்கு ஆள்கள் வர வேண்டும்.
ஏனென்றால் ஒரு நில ஊரில் நீர் அழிந்தால் இடம் அழிந்துவிடும், மொழி அழிந்தால் இனம் அழிந்துவிடும். அந்த நிலைமைக்கு தான் சென்று கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் தமிழ்நாட்டில் தமிழுக்கு அப்புறம் பேசப்படுவது தெலுங்கு. தெலுங்கு மக்களுக்கு எழுத படிக்க தெரியாது. தமிழ்நாட்டில் உள்ள தெலுங்கு மக்களுக்கு எழுத படிக்க தெரியாது. அதே நிலைமைதான் இன்று தமிழுக்கு சென்று கொண்டிருக்கின்றது. இன்றைய மாணவர்களுக்கு எழுதுவதும் படிப்பதும் ரொம்ப கடினமாக இருக்கின்றது. அவர்கள் தினமும் செய்தித்தாள் படிக்க வேண்டும். படிப்பதே இல்லை, வாசிப்பு தன்மை புத்தகங்கள் படிக்க வேண்டும், நாடகங்கள் பார்க்க வேண்டும், இசையை கேட்க வேண்டும். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஏனென்றால் எல்லாம் இந்த ஃபோன் வந்துட்ட பிறகு அதை தவிர வேறு எதுவும் படிப்பதில்லை. படிக்க படிக்கத்தான் மொழி வளரும். இங்கே ஐஏஎஸ் அவர்கள் இருக்கின்றார்கள். வெளி மாநிலத்திலிருந்து ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் வந்தால் தமிழ் கற்றுக்கொண்டு தான் இருக்க வேண்டும். அது ஒரு எக்ஸாம் இருக்கின்றது. அது எழுதினாதான் அவங்க வந்து போஸ்டிங்கே போடுவாங்க. அந்த எக்ஸாம் பாஸ் பண்ணி தான் எல்லாருமே இன்றைக்கி இருக்காங்க. அவர்களே நல்லா தமிழ் பேசும்போது ஏன் நம் தமிழ் பேசக்கூடாது? ஏனென்றால் நம்ம தமிழ் அதிகமாக பேசுவதே குறைந்து விட்டது. எல்லாம் ஆங்கிலத்துக்கு சென்று விட்டோம். ஆங்கில சொற்கள் கலந்தாமல் தமிழ் பேசுவது மிகவும் கடினம். என்னையும் சேர்த்து தான் சொல்கின்றேன். அதனால் இன்றைய தலைமுறைகளுக்கு தமிழுடைய முக்கியத்தை தெரிய வேண்டும். ஏனென்றால் இப்போ நம்மெல்லாம் தமிழ் வந்து எப்போது வந்தது? திருக்குறள் ஆயிரம் ஆண்டு ரெண்டாயிரம் ஆண்டுன்னு பேசினோம். ஆனால் கீழடி ஆராய்ச்சிக்கு பிறகு அந்த இரும்பு வந்து ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையானது என்று சொல்றார்கள். அப்போது தமிழுடைய வயது என்ன? இப்போ அதை பேசி ஒருத்தர் நெல்லை ஜெயந்தன் சொன்னார், இலக்கணமும் தமிழ் ஒன்று. அப்போ தமிழோட வயது பத்தாயிரம் ஆண்டுகளாக இருக்கலாம். உலகத்திலேயே பழமையான மொழி தமிழ். அதனால் தமிழை போற்றி அதை பாதுகாக்கும் நிலைமையில் நாம் இருக்கின்றோம். அது போன்ற போட்டிகளில் மாணவர்கள் பங்கு பெற வேண்டும். அது இது வந்து இதுக்காக பரிசுக்காக இல்லை, பங்கு பெற வேண்டும். பேச பேச தான் தமிழ் வரும்ன்றது என்னுடைய வேண்டுகோள். ஆனால் இங்கே வெற்றி பெற்ற மாணவர் அனைவருக்கும் என் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துரை வழங்கிய திரு செல்வம் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இனி ஆண்டுதோறும் முத்தமிழ் மன்றத்தினுடைய சார்பிலே குழந்தைகளுக்கு, பள்ளி மாணவர்களுக்கு, கல்லூரி மாணவர்களுக்கு பேச்சு போட்டி, பாட்டு போட்டி, கட்டுரை போட்டி, ஓவிய போட்டி, கவிதை போட்டி என்று நடத்துகிறோம். இந்த ஆண்டு இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி அன்று குடியரசு தினத்தன்று இங்கே போட்டிகள் நடத்தப்பட்டன. அந்த போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களை இப்போது அழைக்கிறோம். அவர்களுக்கு பரிசு வழங்குகின்ற நிகழ்வு. முதலில் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை ஆன மாணவர்கள் ஓவியப் போட்டி. முதல் பரிசு ஆர் தேன் இனியன், நாலாம் வகுப்பு ஆ பிரிவு, வாணி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, வாணியம்பாடி.
ஓவியப் போட்டியிலே மட்டும் இருநூத்தி பத்து மாணவர்கள் இங்கே கலந்து கொண்டிருந்தனர். அவர்களிலே மூன்று மாணவர்கள் தெரிவு செய்யப்பட்டார்கள். முதல் பரிசு பெற்ற ஆர் தேனியன் அவர்கள் இப்போது பரிசினை பெறுகிறார்கள். முதல் மாவட்ட ஆட்சித்தலைவர் சிவன் அருள் அவர்கள் திருக்கரத்தாலே அவருக்கு பரிசு வழங்கப்படுகிறது. இரண்டாம் பரிசு எஸ் திஷாஸ்ரீ, ஐந்தாம் வகுப்பு இ பிரிவு, தயானந்தா சரஸ்வதி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி உயர்நிலைப்பள்ளி, குருசிலாப்பட்டு.
வந்துக்கிறாங்களா?
வரல,
அது யாரு?
அது யார் பேர்?
அது யாருப்பா?
மூன்றாம் பரிசு ஜி கமலேஷ், ஐந்தாம் வகுப்பு, மருத்துவர் காலனி, வாணியம்பாடி. வந்து வந்து வந்து
அது வந்துக்கிறது யாருன்னு கேளு, யாருன்னு கேளு.
ஜி கமலேஷா? ஆ, மூன்றாம் பரிசு. இந்த மாணவர்களுக்கு முதல் பரிசு பெற்ற மாணவருக்கு முதல் பரிசு பெற்ற மாணவருக்கு ரூபாய் ஐந்தாயிரம் தொகை வழங்கப்பட்டது. இரண்டாம் பரிசு பெற்ற மாணவருக்கு ரூபாய் மூன்றாயிரம், மூன்றாம் வகு மூன்றாம் பரிசு பெற்ற மாணவருக்கு ரூபாய் இரண்டாயிரம் வழங்குகிறோம். பாட்டு போட்டி ஆறு முதல் எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு.